ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 28, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனதை பயிற்றுவிப்பதில்தான் இறைநாம ரூபங்களின் மதிப்பு உள்ளது. ஏற்கனவே பயிற்றுவிக்கப்பட்ட குதிரைக்கு மீண்டும் பயிற்சி எதற்கு? பயிற்சி இல்லாத குதிரைக்கே பல்வேறு வழிகளில் பயிற்சி அளிக்கப்படும். அதேபோல நிலையற்ற மனதை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காகவே பிரார்த்தனை, பஜனை, இறை நாமஸ்மரணை ஆகியவை ஏற்படுத்தப்பட்டுள்ளன. முதன் முதலில் குதிரை பல திசைகளில் ஓடும். ஆனால் பயிற்சி அளிப்பவர் கவலைப்படுவதில்லை. அவர் கெட்டியாக கடிவாளத்தை மட்டும் பிடித்து கொண்டு இருக்க வேண்டும். அதே போல முதலில் நாமஸ்மரணை, தியானம் முதலியவற்றை செய்யும் போது மனம் எனும் குதிரை பல திசைகளில் தறிகெட்டு ஓடுவது சகஜமே. அதற்காக நீங்கள் கவலையோ கலக்கமோ விரக்தியோ படக்கூடாது. இறைவனது திருநாமம் எனும் கடிவாளத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். குறுகிய காலத்துக்குள் உங்களுடைய பேச்சும் சிந்தனைகளும் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடும். இறைவனுடைய திருநாமத்தை மறக்கடிக்கக்கூடிய எதையும் உங்களை அண்டவிடாதீர்கள். இறைவனுடைய திருநாமத்தின் பலனை காலப்போக்கில் நீங்களே உணர்வீர்கள். தியானவாகினி அத்தியாயம் 8. வார்த்தைகள் அதிகரிக்கும் போது மனதின் ஊசலாட்டங்களும் அதிகரிக்கும். மௌனத்தின் மூலம் மனதை அழியுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.